நீராலே மண்ணில் விளைந்த கதிரை அறுக்கும் அறுவடை திருநாளான பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை அனைவருக்கும் கனிவோடு சொல்லி, இலக்கிய உலகை கலக்கி கொண்டிருக்கும் நடுவர் அவர்களே, எம் அணியினரே, தெளிவாக குழப்பி பேசும் எதிரணியினரே, Tamilal Inaivom உறவுகளே,
ஓ! தெளிவா குழப்புறதுங்கிறது இதுதானா? சரிங்க.
அவங்க செஞ்சதுதான் சொல்றேன். Tamilal Inaivom உறவுகளே, வணக்கம். நடுவர் அவர்களே, நாம பச்சை கலர் கண்ணாடி போட்டா பச்சையா தெரியும், மஞ்சள் கலர் கண்ணாடி போட்டா மஞ்சளா தெரியும். எதிரணி என்னமோ கருப்பு கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாம் அடையாளம் தேஞ்சிருச்சு தேஞ்சிருச்சு அதுதான் தெரியும். நாங்களெல்லாம் தெளிவா வெள்ளை கலர் கண்ணாடி போட்டிருக்கோம், அதனால எங்களுக்கு தெளிவா தெரியுது. எதிரணியை சேர்ந்த உமா சொன்னார், சூரிய பொங்கல் யாரும் வைக்கிறது இல்ல, எல்லாம் கேஸ் ஸ்டவ்ல வைக்கிறாங்க. அமெரிக்கால மைனஸ்லயும் ஜனவரி மாசம் பனி வந்துட்டு இருக்கும்போது, ஸ்னோ வந்துட்டு இருக்கும்போது சூரிய பொங்கல் வச்சோம்னா சூரியன் கிட்டயே போயிடுவோம் அப்படிங்கிறத உமாக்கு நான் சொல்லிக்கிறேன். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்ற கூற்றின்படி கால மாற்றத்திற்கேற்ப நாம் மெய்நிகர் மேடையில் தமிழை வளர்த்து தமிழின் அடையாளங்களை நிலைநிறுத்த பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த பாங்கான பட்டிமன்றமே தமிழருக்கு மட்டுமே உரிய தனித்த அடையாளம் தான்.
அந்த பட்டிமன்றத்துல பேச வந்துட்டு என்ன பேச்சு பேசுறாங்க பாருங்க.
அதுதான் நான் சொல்ல வந்தேன், நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க நடுவர் அவர்களே. அதில் மகிழ்ச்சியோடு பங்கு கொண்டு விட்டு இங்கே மனசாட்சியே இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எதிரணியினர்.
பாருங்க. <laughs>
என்ன சொல்றது போங்க. தாய்க்கு நிகரான மொழி, மனதின் திறனை வெளிப்படுத்தும் கலை, உயிருக்கு இன்பமூட்டும் இலக்கியம் ஆகிய அனைத்தும் தமிழர்களின் முக்கிய அடையாளங்கள். அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. மொழிதான் நம்முடைய முதல் அடையாளம். மொழி மட்டுமல்ல, அது உணர்வும் கூட, பண்பாட்டின் தொடர்ச்சி என்றே சொல்லலாம். அமெரிக்காவில் இன்று தமிழ் பள்ளிகள் இல்லாத பெருநகரங்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தேமதுர தமிழோசை உலகெங்கும் பரவும் வழி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த மொழியை நாம் பின்னோர்களுக்கு கற்பிப்பது மொழியின் வளர்ச்சி இல்லையா?
தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்பதை நாம் நிலைநிறுத்தி கொண்டுதானே இருக்கிறோம். சரி, உண்மையில் மொழி வளர்ச்சி என்பது என்ன? நம்முடைய பழங்கதைகளை மட்டும் பேசிக் கொண்டிருப்பதா? இல்லை. பாரதி சொன்னாரே, பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். இப்பொழுது பார்த்தால் அத்தனை நாட்டு இலக்கியங்களும் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு கொட்டி கிடக்கின்றன, பொக்கிஷமாக இருக்கின்றன. நீங்கள் ரஷ்ய மொழி இலக்கியம் படிக்க வேண்டுமா? பிரெஞ்சு மொழி இலக்கியத்தில் நூல்களை பார்க்க வேண்டுமா? அந்த மொழிகளையெல்லாம் கற்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. தமிழ் மொழியிலேயே அத்தனையும் படிக்கலாம். புது புது கருத்துக்கள், அறிவியல் நூல்கள் என்று மொழியின் வளர்ச்சி பரவிக்கொண்டே வளர்ந்து கொண்டே வருவதோடு மட்டுமல்லாமல் பாரதி சொன்ன இரவாத புகழும் இப்பொழுது கிடைத்திருக்கிறது என்றுதான் சொல்வேன். நம்முடைய உயர் நிலை பெற சத்தான உணவு அவசியம். மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. நம்முடைய சிறு தானியங்கள் எல்லாம் உடலுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியவை. வரகு, சாமை, திணை, குதிரைவாலி இவை அனைத்துமே தமிழர்களின் அடையாளங்கள் இல்லையா? இப்போதெல்லாம் சிறுதானிய பொங்கல் ரொம்ப பிரபலம், ரொம்ப சுவையானதும் கூட. அந்த சிறுதானியங்களை வைத்தே இட்லி, தோசை, பணியாரம் என்று அதில் வளர்ச்சி அடைந்து வருவது ஒரு வளர்ச்சி தானே. நடுவர் அவர்களே, நீங்கள் சொன்னது போல வயிற்றுக்கு சோறு முக்கியம், அதை முதல்ல பார்க்கணும். ஆனா எதிரணி இம்சை அரசுகளுக்கு தான் இது தெரியலங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்முடைய பாரம்பரிய உடைகளை பற்றி எங்கள் அணியை சேர்ந்த ராஜியும் பேசினார். புடவை, வேட்டி போன்றவை நம்முடைய பாரம்பரிய உடைகள், நம்முடைய அடையாளங்கள். அமெரிக்காவில் தமிழர் விழாக்கள் எல்லாம் நடக்கும் பொழுது பெண்கள் அப்படியே வண்ண வண்ண புடவைகளில் தான் வருவார்கள். ஆண்களில் சிலர் வேட்டி அணிவார்கள். நாங்க எல்லாரும் வேட்டி அணியிறாங்க அப்படின்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம். ஏனென்றால் எங்கள் அணி ஹரிச்சந்திர பரம்பரையில் வந்ததால் நாங்கள் மெய்யே பேசுவோம். ஜனவரி 6ஆம் தேதி உலக வேட்டி தினம் என்று இளைய தலைமுறையினரும் வேட்டியை கொண்டாட வேண்டும், அணிய வேண்டும் என்பதற்காகவே உலக வேட்டி தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. நாங்கள் கண்டம் விட்டு கண்டம் வந்தாலும் விழாக்கால உடை என்று பாரம்பரிய உடையான புடவையே அணிகிறோம். இது தலைமுறை தாண்டியும் இந்த பழக்கம் தொடரும் என்பதில் சந்தேகமே இல்லை.
அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். காலத்தால் அழியாத அந்த திருக்குறள் தமிழர்களின் நட்சத்திர அடையாளம், தனி அடையாளம். சீரிழமை திறம், அதாவது என்றுமே இளமை மாறாமல் இருப்பது திருக்குறள். ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் பல பெரிய நகரங்களில் வள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு அதன் மூலமாக திருக்குறளுடைய பெருமை பரவிக்கொண்டே வருகிறது. குறள் செயலிகள், காணொளிகள் என்று நிறைய நமக்கு இப்பொழுது கிடைக்கின்றன. அது மட்டுமல்லாது பாராளுமன்றத்தில் தலைவர்கள் பேசும்பொழுது திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுவது என்பது இப்பொழுது வழக்கமாகவே ஆகிவிட்டது. இதன் காரணமாக வட இந்தியாவில் திருக்குறளின் பெருமை பரவிக்கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் மறுக்க முடியாது. எதிரணி என்னமோ யதார்த்தமா பேசுவதாய் நினைத்து கொண்டு பேசினாலும் அதில் பதார்த்தம் ஒன்றுமில்லை நடுவர் அவர்களே. நாங்கள் உண்மைத்தான் சொல்வோம். கலை என்பது என்ன? கல் கூட்டல் ஐ, அழகை ரசித்தல், அழகை கற்றல். தமிழிசை என்பதே மிகச்சிறந்த கலை, அது நம்முடைய அடையாளம். முன்பெல்லாம் கச்சேரிகளில் தமிழிசை பாடப்படாமல் இருந்தாலும் இப்பொழுது அத்தனை கச்சேரிகளிலும் கண்டிப்பாக தமிழ் பண், தமிழ் இசை ஒலிக்கப்படுகின்றது. தமிழிசை மட்டுமே ஒலிக்கும் மேடைகளும் கூட உண்டு. மக்களின் ரசிகத்தன்மையும் வளர்ந்திருப்பதால் எட்டு திக்கிலும் தரணியெங்கும் தமிழிசை நிச்சயம் ஒலிக்கும், வளரும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அத்தனை நகரங்களிலும் புத்தக திருவிழா நடக்கிறது. ஏன் முன்பெல்லாம் இருந்ததா? மக்களுடைய படிக்கும் ரசனை, இலக்கிய தரம் ஆகியவை உயர்ந்திருப்பது மட்டுமே இதற்கு காரணம். தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்வீர் என்று பாரதி சொன்ன கருத்தும் நாம் நினைவில் கொள்ளத்தக்கது. எந்த கோணத்தில் பார்த்தாலும் சரி, புத்தம் புது பூமி வேண்டும், நித்தம் புதுவானம் வேண்டும், தங்க மழை பெய்ய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும். நம்முடைய அடையாளம் குயில் தமிழில் பாடும் அளவிற்கு வளரும், உயரும், சிகரத்தை தொடும் என்று ஆணித்தரமாக உரைத்து வெற்றி எட்டு திக்குமெட்ட கொட்டு முரசே எங்கள் அணி வெற்றி பெறும். இனிய மொழிக்கும் இனிய தருணத்திற்கும் நன்றி.
அருமை, அருமை வித்யா. ரொம்ப.